Welcome to Raghav real estates and properties. இப்போ பார்க்க போகிற ஃபார்ம் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி எங்கேன்னு பார்த்துட்டோம்னாங்க பொள்ளாச்சிங்க. பொள்ளாச்சியிலேருந்து மேற்கு சைடு ட்ராவல் பண்ணி வந்தோம்னா சுங்கம், சுங்கத்துலேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவல் பண்ணி வந்தோம்னா இந்த லேண்டை ரீச் பண்ணிடலாங்க. இது ஒரு ரெண்டு ஏக்கர் ஃபார்ம் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டோம்னாங்க ஒரு நூறு தென்னை மரங்கள் இருக்குதுங்க. வயசுன்னு பார்த்துட்டோம்னாங்க ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு இருக்குங்க. ரோடு பேஸ்ன்னு பார்த்துட்டோம்னா ஒரு ஆறுநூறு டு எழுநூறு அடி ரோடு பேஸ் இருக்குங்க. நல்ல ஸ்கொயரான ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்கள், நல்ல செம்மண் பூமிங்க. வாட்டர் சோர்ஸ்னு பார்த்துட்டோம்னா ரெண்டு கிணறு இருக்குதுங்க. ரெண்டு கிணத்துலைங்க ஒரு ஈக்குவல் ஷேருங்க. அதாவது வந்து மூணு நாளைக்கு நம்மளுக்கும் பக்கத்தால் மூணு நாளைக்கும் ஷேர் இருக்குங்க. அது இல்லாமல் இன்னொரு கிணறு இருக்குதுங்க. அந்த கிணத்துல ரெண்டு நாளைக்கு கூட்டுங்க, வாரத்தில் ரெண்டு நாளுக்கு கூட்டு இருக்குதுங்க. பிஏபி பாசனம் இருக்குதுங்க. இந்த பூமியிலேருந்து ஒரே கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போனால் ஆறுங்க. வீடுன்னு பார்த்துட்டோம்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு அடி ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு இருக்குங்க. ஒரு ஹாலு, ரெண்டு பெட்ரூமும் ஒரு கிச்சனோடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது பாருங்கள், மூணு மூணு கோழி பண்ணை இருக்குதுங்க. ஒவ்வொன்றும் ஆயிரம் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் மூணு கோழி பண்ணை இருக்குதுங்க. நாட்டுக்கோழி தான் வளர்த்துறாருங்க. மாட்டு ஷெட்டும் இருக்குதுங்க. ஓனர் என்ன ரேட் கோட் பண்ணுறாருன்னா இந்த பூமிக்கு எழுபது லட்ச ரூபா கேட்குறாருங்க பெர் ஏக்கரு. வேறு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.